தந்தி டிவியின் பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். மக்களவை மற்றும் இடைத்தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறத பற்றி தந்தி டிவி பிரம்மாண்ட கருத்து கணிப்பு நடத்தியிருக்கு. அதனுடைய முடிவுகளையும் வெளியிட்டிருக்கு. இரண்டாவது கட்டமாக வெளியாகியுள்ள பதினோரு தொகுதிகளின் கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒட்டுமொத்தமாக சுமார் முப்பதாயிரம் பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கு. அதன் முடிவுகள் மக்கள் யார் பக்கம் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இரண்டாவது கட்டமாக வெளியான கருத்து கணிப்பு முடிவின்படி அரக்கோணம் மக்களவை தொகுதியில் இருக்கிற உங்கள் வாக்கு யாருக்கு என்ற கேள்விக்கு அமமுகவிற்கு என ஐந்து முதல் எட்டு சதவீத மக்களும், அதிமுக கூட்டணிக்கு என நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீத ஆதரவுன்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மத்திய சென்னை தொகுதியில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல கமலின் மக்கள் நீதி மையத்திற்கு வாக்களிப்போர் ஐந்திலிருந்து எட்டு சதவீதம், அமமுகவிற்கு வாக்களிப்போர் ஐந்திலிருந்து பதினோரு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கே எங்கள் வாக்கு என முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்குன்னு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும் சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமமுகவிற்கு ஐந்துல இருந்து எட்டு சதவீத மக்கள் வாக்களிப்போம்னு, அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீத மக்களும் வாக்களிப்போம்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சிதம்பரம் தொகுதி மக்களிடம் உங்கள் வாக்கு யாருக்குன்னு கேள்வி எழுப்புனதுக்கு ஆறுல இருந்து ஒன்பது சதவீதம் அதிமுக கூட்டணிக்கும், ஆறுல இருந்து ஒன்பது சதவீதம் அமமுகவிற்கும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீத மக்களும் வாக்களிப்பதா தெரிவிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி தொகுதியில உங்கள் வாக்கு யாருக்குன்னு கேள்வி எழுப்புனதுல திமுக கூட்டணிக்குன்னு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீத மக்களும், அதிமுக கூட்டணிக்காக நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீலகிரி தொகுதியில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, அமமுகவுக்கு ஐந்துல இருந்து எட்டு சதவீத வாக்கும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் தருவதா மக்கள் சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்காகவும் மாறியிருக்கு. தென் சென்னையில் உங்கள் வாக்கு யாருக்குன்னு கேள்வி எழுப்பி முடிவையும் தந்திருக்காங்க. மக்கள் நீதி மையத்துக்கு ஐந்துல இருந்து எட்டு சதவீத மக்களும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி மூன்றுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும் வாக்களிப்பதா கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்களிடம் கேள்வி கேட்டதற்கு மக்கள் நீதி மையத்திற்கு நான்குல இருந்து ஏழு சதவீத மக்களும், அமமுகவுக்கு நாலுல இருந்து பத்து சதவீத மக்களும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்குல இருந்து நாற்பது சதவீத மக்களும் வாக்களிப்பதாகவும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீத மக்கள் வாக்களிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமமுகவுக்கு ஆறுல இருந்து பன்னெண்டு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதம், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும் வாக்களிப்பதா தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சாங்க.
வேலூர் தொகுதியில் உங்கள் வாக்கு யாருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு அதிமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும் வாக்களிப்பதா தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. விழுப்புரம் தொகுதியில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, அமமுகவுக்கு நான்குல இருந்து ஏழு சதவீத மக்களும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நான்கு சதவீத மக்களும், திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீத மக்களும் வாக்களிப்பதா இந்த கருத்து கணிப்பில் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு தந்தி டிவி தன்னோட கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கு. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பொதுமக்கள் பார்த்த பிறகு அரசியல் கட்சிகள் என்ன மாதிரியான ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்களாம். அதுல இது மாதிரியான குறைவான வாக்குப்பதிவு எங்க நடக்கும் அப்படின்னு கேள்விப்பட்ட இடங்கள்ல கட்சியினர் தீவிரமா இறங்கி வேலை செய்ய வேண்டும்னு தலைமையிலிருந்து உத்தரவும் பறந்திருக்கான்.